அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பாலஸ்தீனில் நடைபெறுகின்ற இந்த பெரிய கொடூரங்கள், கொலைகள், சிறு பிள்ளைகள், குழந்தைகள் தாக்கப்படுவது, ஒரு முக்கியமான விஷயத்தை இஸ்ரேலுடைய அமைச்சர்கள் கூட குறிப்பிடுகின்றார்கள். இந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் ஹமாஸாக மாறிவிடுவார்கள், அதனால் நாங்கள் இவர்களை கொல்கின்றோம் என்று வெளிப்படையாக குறிப்பிடுகின்றார்கள். உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது, அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. மற்றும் இப்ப இருக்கிற சூழ்நிலைகளை இவர்களை பாதுகாப்பது யார் என்ற கேள்வி எழுகிறது. ஒன்று, இப்ப அரபு நாடுகள் ஏன் இவர்களை பாதுகாக்க முன் வருகின்றார்கள் இல்லை, என்ன பயமா, அல்லது அமெரிக்காவினுடைய பிடிக்குள் இந்த அரபு நாடுகள் இருக்கின்றனவா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. அடுத்தது விதி, இந்த தக்தீர் என்ற ஒரு விஷயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது? ஏன் அல்லாஹு தாலா அல்லது ரப்பு ஏன் இந்த மக்களுக்கு நேரடியாக உதவி செய்கின்றான் இல்லை? இவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள், பசியால், துன்பத்தால், தங்குமிடம் இல்லை, கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வந்து இஸ்ரேல் பிடித்து விட்டது. அப்ப இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேச இருக்கின்றோம். இன்று நாம் அக்ரம் மௌலவி அவர்களை நாம் சந்திக்கின்றோம். அவர் முக்கியமாக இஸ்லாமிய கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியராக இருக்கின்றார், இமாமாக இருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் இந்த விளக்கங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
சரி, உண்மையில எனக்கு இருக்கிற பெரிய, எனக்கு மட்டும் இல்லை, உலகத்து மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு இருக்கிற பெரிய கேள்வி, இவ்வளவு பசி பட்டினி, இப்ப பனி பனி இஸ்ராயல்களுக்கு வானத்திலிருந்து உணவு இறங்கி, அப்ப அந்த தக்குவா பெருசா, இந்த தக்குவா பெருசா, இந்த இறையச்சம் பெருசா என்கின்ற நிறைய கேள்விகள் இருக்கின்றன. உண்மையா இதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது? இந்த பலஸ்தீன இந்த அழிவை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது?
பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு விடயத்தை நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. பொதுவாக நிலைமைகளுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், நிலைமைகளை மாற்றி அமைக்கிறதும் அல்லாஹ், நிலைமைகளை உருவாக்குறதும் அல்லாஹ். நிலைமைகளை உருவாக்கி அல்லாஹு தாலா அடியாரிடத்துல அடியார்கள் எப்படி நடந்து கொள்கிறாங்க என்றதை அல்லாஹ் அவதானிச்சு கொண்டு இருக்கிறான். பயந்தூர கைஃப தாமலூன் அப்படின்னு சொல்லி ஹதீஸுடைய கருத்து.
பொதுவாகவே மக்கள் நாங்கள் எல்லாம் சுத்தமானவர்கள், அவங்க எல்லாம் பாவிகள் என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தா நாங்கள் குற்றவாளிகள்.
நீங்க பலஸ்தீன மக்களை சொல்றீங்க ம்
ஆ அந்த பலஸ்தீன் மக்கள் அவங்க அநியாயக்காரர்கள் அல்ல, அநியாயம் செய்யப்படக்கூடியவர்கள். இப்போ அநியாயக்காரர்கள் அல்லாஹ் தாலா அவதானிச்சு கொண்டு தான் இருக்கிறான். பொதுவாகவே அவங்க கஷ்டப்படக்கூடிய நிலைமைகள் அல்லாஹ் தாலா பார்த்து கொண்டிருக்கிறான், உதவி செய்கிறான் இல்லை என்றது பிழை என்றது பிழை.
என்றது பிழை.
ஏனென்றா பொதுவாகவே அல்லாஹ் தாலாவோட உதவி ஒவ்வொருத்தரை பொறுத்து ஒவ்வொரு விதமாக, சில நேரம் அல்லாஹ் தாலா உடனே உதவி செய்வான், தாமதமாக உதவி செய்வான். சில நேரம் இவை இவர்களை பொறுமையாக வச்சு இதற்குரிய பெருங்கொண்ட சன்மானங்களை கூலிகள் அல்லாஹ் தாலா மறுமையில கொடுக்க காத்துட்டு இருக்கிறான். இவர்களும் சிறந்தவர்கள் தான். இவர்களை விட சிறந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரர்மார்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு.
சொல்லுங்க. ம் ம் ஹுசைன் ரலியல்லாஹு
இப்போ கர்பலா யுத்தம் அது இதுன்னு பார்க்குற நேரம், அந்த நேரத்தில் உலமாக்கள் எதை முன்வைக்கிறாங்கண்டா, அந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த அநியாயம், அவங்கள உதவி செய்ய போகிற என்ற போர்வையில் அவங்க வந்தாங்க. ஆனால் உதவி செய்யலை, அநியாயம் தான், அக்கிரமம் தான் செஞ்சான். அந்த நேரத்துலையும் ரப்பு பார்த்துட்டு தானே இருந்தான் அப்படின்டா உலமாக்கள் இதுக்கு சொல்லக்கூடிய தீர்ப்பு என்னண்டா, அல்லாஹு தாலா இவர்களை பிடிச்சானுண்டா இவங்களால தப்பே இல்லை.
துனியா உலகத்துல ம்
ஆ என்ன இவங்களுக்குரிய தண்டனை உலகத்துல கொடுத்து முடிக்கல. அது சொல்லி இவங்களுக்குரிய கூலி தண்டனை எல்லாம் மறுமையில அபரிவிதமா அல்லா தாலா வச்சு தான் இருக்கிறான். இந்த அல்லாஹு தாலா தனக்கு தானே அநியாயம் செய்து அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கிறான். அல்லாஹ் நீங்க அல்லாஹ் சொல்ல நீங்க அநியாயம் செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கிறான் ஹதீஸில் குதுசி. இப்படி இருக்கும் பொழுது அநியாயம் செய்யறது அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறானான்டா கேட்டா, அல்லாஹு தாலா நாங்க அவசரப்படுற மாதிரி அல்லாஹ் அவசரப்படுறது இல்லை. எங்களோட சிந்தனைகளை போன்று அல்லாஹ்வோட சிந்தனை இல்லை. கலா கதிரில் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று இருக்கு முஅல்லக், இன்னொன்றைக்கு முபுரம். முஅல்லக்குண்டா கொழுகி வைக்கப்பட்டது, அதாவது துவாவால, சதகாவால, சில தொழுகைகளால், குடும்ப உறவுகளால் அவைகளை மாற்றலாம். ஒருத்தருடைய ஆயுள் நாள் ஐம்பதுன்னு முடிவு செய்யப்பட்டு அல்லாவால. இவர் என்ன செய்கிறாரு, குடும்ப உறவுகளை பேணுறார், சதக்காக்கள் சேர்ந்து நடக்காது.
சே சேர்ந்து நடக்கிறார்.
குடும்ப உறவு வெட்டி வாழ்ந்தாலும் சேர்ந்து வாழ்வதாக இருந்தால் இவருடைய ஆயுள் நாள் அதிக அதிகரிக்கப்படும் சொல்லி ஹதீஸ்ல கருத்து வந்தது. இது முஅல்லக். இன்னொன்றைக்கு முப்ரம். முப்ரம்ண்டா யாராலையும் அதை மாற்ற முடியாது, யார் என்னத்தை செஞ்சாலும் அதை மாற்ற இயலாது. அதை சில நேரம் அல்லாஹ் தாலா இந்த நிலைமையை முஅல்லக்கை வச்சிக்கிறானா முப்ரம்ல வச்சிக்கிறான்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் எங்களுக்குரிய கட்டாய கடமை அவங்களுக்கு துவா செய்கிறது, எங்களால் வேண்டிய உதவிகள் செய்கிறது, எங்களோட ஆதங்கங்களை வெளிப்படுத்துறது, எங்களோட கவலைகளை வெளிப்படுத்துறது, இதை ஷேர் பண்ணி கொண்டு மக்களுக்கு மத்தியில் இறக்க சிந்தனைகளை வளர்க்குறது.
இரக்க சிந்தனையை வளர்க்கிறது.
இப்ப காசாவினுடைய முக்கியத்துவம் என்ன? ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் அந்த நிலத்துண்டுக்கு?
அந்த இடம் பொறுமதியான இடம். அது வந்து அந்த பலஸ்தீன் பகுதியும் காசா பகுதியும் ஒரு கருத்தின்படி இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க பிறந்த இடம் என்பதாக கூட அந்த இடம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த இடம் பொறுமதி என்பதனால அந்த யூத மக்கள் அவங்களுக்கு பொதுவாகவே உலகத்துல சொந்த இடம் ஒன்று இல்லை. எங்க போனாலும் துரிபத் அலைஹிம் ஜில்லத்து வல் மஸ்கனா, அவங்களுக்கு இழிவும் கேவலமும் வறுமையும் இந்த நேரம் அவங்க அவங்க சமூகத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க கண்ணியமாக இருக்கிறதாக தான் காட்சி அளித்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆனா இப்ப பார்த்தா அப்படி இல்லையே ஹசரத்.
பெரிய வசதி
வந்து ஒன்று வசதி, எல்லா உலகத்தில் உள்ள எல்லா பிசினஸும் யூதர் கையில இருக்குது. அப்ப அமெரிக்கா அரசாங்கத்துக்கு ஃபண்ட் பண்றதே யூதர்கள், சுவிஸோ யூரோப்புக்கு வந்து ஃபண்ட் பண்றதே யூதர்கள். அப்ப அவர்கள் தான் கை ஓங்கி இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப நீங்க சொல்ற வித்தியாசமா இருக்கு.
அது பொ இல்லை, அது வந்து பொதுவாகவே இவங்களுக்கு வந்து அடிப்படையில குர்ஆனும் ஹதீஸுடைய கண்ணோட்டத்துல சொந்த இடம் இல்லை, இதுதான் உண்மை. ஆனா இவங்க வந்து நபிமாருடைய பரம்பரையில வந்தவங்க தான். பொதுவாக ஒரு கேள்வி இருக்குது, பொய் சொல்லி சொர்க்கம் போகலாமா அப்படின்னா முடியாது. உண்மை சொன்னா நரகம் போகலாமா? முடியாது. இந்த யகூதிகளோட சம்பந்தப்படுத்தி பார்க்குற நேரம் குர்ஆன் சொல்லுது, ஹதீஸருடைய கருத்துக்களோட ஒப்பிட்டு பார்க்குற நேரம் பொய் சொல்லி சொர்க்கம் போறாங்க, உண்மை சொல்லி நரகம் போறாங்க. உன் பொய் சொல்லி எப்படி சொர்க்கம் போவாங்கண்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சம்பவங்கள் மூணு கட்டங்கள்ல பொய் சொன்னார், ஆனா சொர்க்கம் போறார். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட அந்த பொய்க்கு உலமாக்கள் சொல்லக்கூடிய விளக்கம் தௌரியா என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட பொய்.
ம்
அந்த அந்த அவ்வப்போது தேவையான மக்களுடைய சிந்தனைகளை மாற்றக்கூடிய, அவரை தன்னைத்தானே பாதுகாத்து கொள்றதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த பொய். அந்த மூணு கட்டங்கள், தன்னுடைய மனைவியை பார்த்து சகோதரி என்று சொன்னது, ரெண்டாவது சிலைகளோட விஷயத்துல யார் உடைச்சது என்று கேட்கும் பொழுது கபீருமா அவர்களில் பெரியவர் என்ற வார்த்தை பாவிச்சது.
பெரிய செலவுடைஞ்ச.
அதே போல் அவரை ஒரு இதுக்காக அழைக்கப்பட்ட நேரம் நான் ஃபதலன் நதரத்தம் ஃபின்னுஜும் வகால இன்னி சக்கீம், தான் நோயாளி என்றதை. இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி காரணங்கள் இருக்குது. அவர் ஏன் தந்த மனைவிய சகோதரின்னு சொன்னது
அப்ப இதே யூதர்கள் இப்ப சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
இல்லை, அது ஒரு பகுதி.
ம் ம்
அப்ப உண்மை சொல்லி பொய் சொல்லி நரகம் சொர்க்கம் போறான். உண்மை சொல்லி சொர்க்கம் போற கூட்டம் யாருன்னா யகூதிகள். உண்மை சொல்லி சொர்க்கம் போறான் யகூதிகளும் நசாராக்களும். அவங்க ரெண்டு கூட்டத்தார்களையும் தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் தான் யகூதி நசாராக்கள் தான்.
சொல்றாங்க
அப்ப கிறிஸ்தவர்களே அதை தான் பேசுறாங்க.
யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும்.
இவங்க என்ன உண்மை சொல்லி சொர்க்கம் போவாங்க, இவங்களுக்கு தானே மார்க்கம் உண்டு ஒன்று இல்லை அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் மத்தியில் உள்ள வாதம் என்னண்டா, வக்காலத்தில் யஹூது லைசத்தின் நசாரா அலா ஷை, வக்காலத்தின் நசாரா லைசத்தில் யஹூது அலா ஷை. யஹூதியல் நசாராக்களை பார்த்து சொல்லுவாங்க உங்களுக்குன்னு ஒரு மார்க்கம்னு ஒன்று இல்லப்பா அப்படின்னுவாங்க. நசாராக்கள் யஹூதிகள் பார்த்து சொல்லுவாங்க உங்களுக்கும்னு ஒரு மார்க்கம் இல்லையே அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில முரண்பாடுகள் இருக்குது.
ஒரு முரண்பாடு இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான். என்னது, ரெண்டு பேருக்குமே மார்க்கம் இல்லைதான். ஆனா சொல்றது உண்மை, போய் சேர்ற இடம் நரகம்.
இப்ப இந்த இடத்துல இன்னும் ஒரு பெரிய கேள்வி ஒன்று முன்வைக்கிறாங்க. ஏன் இத்தனை கோடி முஸ்லிம்கள் இருந்தும் அரபு நாடுகள் இருக்கு இருந்தும் ஏன் இந்த இந்த மக்களுக்கு உதவி செய்கின்றார்கள் இல்லை என்ற கேள்வி ஒன்று இருக்குது.
பொதுவாக அரபு நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்குற நேரம் எங்களுக்கு வெளிப்படையாக அவங்களுடைய யதார்த்தங்கள் தெரியாவிட்டாலும் மேலோட்டமான ஒரு நல்லெண்ணம் வைக்கலாம். ஒரு பகுதியில் கெட்டெண்ணமும் உருவாகுது. இப்படியெல்லாம் முஸ்லீம்களுக்கு அநியாயங்கள் நடக்கும் பொழுது ஏன் முஸ்லீம்கள் ஒன்றுபட இயலாது, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்ற இதிலும் இருக்கும் பொழுது ஏன் ஒன்றுபடுறாங்க இல்லைன்ட்டு கேள்வி என்றால் அவங்களுக்கு மத்தியில் சில சில ஒப்பந்தங்கள் இருக்கலாம் என்று ஒரு ஓ பிஸ்னஸ் ஒப்பந்தம் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது அக்ரிமெண்ட்டுகள் அவங்க அவங்களுக்குள்ளால செஞ்சு கொண்டிருக்கலாம்.
பிசினஸ் ஒப்பந்தம்
அல்லாஹ் ஆலம், எங்களுக்கு உண்மை நிலை தெரியாது.
அல்லாஹ். இன்னும் ஒரு விஷயம் இன்னும் ஒரு விஷயம் வெளிப்படையா பார்க்கும் பொழுது, சரி, கட்டார்ல வந்து அமெரிக்கா பேஸ் இருக்குது, யுஏஇல மிகப்பெரிய பேஸ் இருக்குது. அப்ப அப்படி இவர்களை இறுக்கி வைத்து கொண்டிருக்கிறதா அமெரிக்கா என்கின்ற ஒரு கேள்வி எழுதானே.
ஒரு கேள்வியும் எழுப்பலாம். அப்படி அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குற நேரம் சில நேரம் இந்த ஒரு புஷ்ஷால தான் அவங்க உதவி செய்யாமல் இருக்கிறாங்களான்ற ஒரு சிந்தனைக்கு வாரத்துக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
ஓகே, இப்ப இப்ப பைத்துல் முகத்தஸ் வந்து பைத்துல் முகத்தஸ் கைப்பற்றப்பட வேண்டும், அது முஸ்லிம்களுக்குள்ள வர வேண்டும் என்கின்ற என்ற விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப இந்த இந்த யுத்தத்திற்கு வந்து அவர்கள் வந்து பைத்துல் முகத்தஸ் தான் முன்னிலைப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் ஹமாஸ் இயக்கத்தினர். இப்ப ஹமாஸ் இயக்கம் தொடர்பான பல விமர்சனங்கள் இருக்குது. அக்டோபர் செவன் வந்து அவர்கள் ஏற்படுத்திய அந்த விஷயம்தான் இவ்வளவு கொலைகளுக்கும் காரணம் என்று சொல்லப்படுகிறது. உங்களோட கருத்து என்ன? நீங்க என்ன யோசிக்கிறீங்க அதை பற்றி? அரபு பத்திரிகைகள் பார்ப்பீங்களே, என்ன யோசிக்கிறீங்க?
அதில் உண்மை யதார்த்தம் அது உண்மையான முறையில் விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு பகுதி தான். ஆனாலும் இதனுடைய இப்போ இருக்கக்கூடிய நிலைமை என்னன்றதை பொதுவாக சமகாலத்தில் அங்கே இருக்கக்கூடிய உலமாக்களோட அணுகி பேசி பார்த்தா தான் இதனுடைய உண்மை நிலை எங்களுக்கு தெரிய வரும்.
நிலைமை
மேலோட்டமான சில அறிவியல் ரீதியாக கேள்விப்படக்கூடிய தகவல் ரீதியாக யோசிக்கிற நேரம் இது ஒரு வகையான ஒரு திட்டமாக இருக்கலாம், ஒரு ஒரு வகையான ஏமாற்றமாகவும் இருக்கலாம். முஸ்லிம்கள் இதாக்கப்பட்டதுக்கு
சரி, நீங்க சொல்ற சரி. நான் இப்ப நானும் அதை யோசிச்சு கொண்டிருக்கேன். இப்ப மொசாட்டோ அல்ல சின்பெட்டோ வந்து எவ்வளவு பெரிய உளவு பிரிவு இவர்கள். இப்ப அக்டோபர் செவன் வந்து இவர்கள் அடிக்கும் வரைக்கும் அவங்களுக்கு தெரியாம இரு தெரியாம இருக்கிறதா ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
தெரியாம கேள்வி வரலாம்.
வேணுமென்றே இவர்கள் உள்ளுக்கு விட்டுட்டு காசாவை பிடிக்கிறதுக்கான ஒரு ஒரு ஏற்பாடுகளையும் செய்யக்கூடியதா இருக்கு. இப்ப இந்த இடத்துல நாங்க என்ன செய்யறது என்ற ஒரு கேள்வி முஸ்லிம்களுக்கு இருக்கு. என்ன செய்யறது? பொது உலகளாவிய முஸ்லிம்கள் என்ன செய்யறது? ஓகே, துவா செய்யலாம், குனூத் ஓதலாம், அல்லாட்ட அழலாம், தொழலாம், அதுக்கு அங்கால என்ன செய்யலாம்?
எங்களால் இதுக்கேற்ற அபிப்பிராயங்களை எடுத்து எங்களால் என்ன உதவி செய்யலாம் அவங்களுக்கு.
எங்களால் பண உதவியா, பொருள் உதவியா, அல்லது வேறு என்னமாலும் பொருளாதார ரீதியாக எதமாலும் உதவிகள் செய்யலாமாண்டா அதுக்கேற்ற திட்டங்கள் தீட்டப்பட்டு அதுக்கேற்ற அபிப்பிராயங்கள் எடுக்கப்பட்டு முஸ்லீம் ஒட்டுமொத்த முஸ்லீம்களிடத்திலையும் இதற்கான மாற்று வழி. பொதுவாகவே அந்த இந்த மக்கள் பஞ்சத்தில் பசியில் தவிக்கிறாங்கண்டா அல்லாஹு தாலா இதை பார்த்துட்டு இருக்க மாட்டான். அல்லாஹ் தாலா பல இடத்துல இது அவங்களுக்குரிய ஆயத்தில், இது எங்களுக்குரிய ஆயத். நான் நோயாளியாக இருந்தேன், நான் பசித்திருந்தேன், நீ என்னை கவனிக்கலையா பார்க்கலையான்னு அல்லாஹ் தாலா கேட்டுட்டு இருக்கிறான். எங்களால் வேண்டிய உதவிகளை செய்கிறது எங்களுடைய பொறுப்பு. ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய பல பகுதிகளில் இதுவும் உண்டு. ஆனால் அவங்களோட ஒப்பிட்டு பார்க்குற நேரம் அல்லாஹு தாலா பசியில் பட்டினியில் வைக்கிறது இது அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்த ஒரு வரம், ஒரு பாக்கியமாக நாங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு சொல்லப்பட்ட ஆயத்தில் அவங்களுக்கு சொல்லப்பட்ட ஆயத் என்ன, பொதுவாகவே அல்லாஹு தாலா நபிமார்கள் எல்லாத்தையும் பசியில வச்சு சோதிச்சு இருக்கிறார். பசி என்றது அல்லாஹின் பொறுத்தால வர ஒரு விருந்தாளி. அல்லாஹு தாலா அவனுக்கு விருப்பமான அடியார்களுக்கு அல்லாஹ் தாலா அதை கொடுத்து கொண்டு இருக்கிறான். அதை நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறது எங்களுக்கு கடமை. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இது அமையணும்டா அது அல்லாஹு தாலா அவங்களுக்கு ஆல்ரெடி எங்களையே விட பல மடங்கு அந்த காலத்தில் சஹாபாக்கள் ஈமான்ல உறுதியாக இருந்த மாதிரி இவங்க ஈமான்ல உறுதியாக இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் பிரச்சனையும் பொழுதும் அவங்களுக்கு சில சில தக்க தடைகள் இருந்தும் அவங்க மார்க்க ரீதியாக ஒப்பிட்டு பார்க்குற நேரம் சுபஹான் அல்லாஹ்விடத்துல மிகவும் நெருக்கம் உள்ளவங்களாக அவங்களுக்கு மத்தியில் ஹாஃபில்கள் உருவாகி இந்த கஷ்டம் சிரமம் சோதனை பிரச்சனை யுத்தங்கள் நடக்கும் பொழுதும் அவங்களுக்கு மத்தியில் உலமாக்கள் உருவாகுறாங்க, ஹாஃபில்கள் உருவாகுறாங்கன்னா அவங்களுக்கு மறு சைட்டை யோசிக்கலாம். அது இந்த இந்த வேலையை செய்யறது இல்லை மற்ற வேலையை செய்யலாம். ஆனால் அவங்க சொந்த வாழ்க்கையில் அல்லாஹுடைய நெருக்கத்தில் அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை.
ஆனால் இப்போ இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இதை பார்க்குற நேரத்தில் போராட்டங்கள் நடக்குது உலகளாவிய ரீதியில். லண்டனில் நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது, இங்கே SRILANKA வில் நடக்குது, எல்லா இடமும் இந்த போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டங்கள்ல நாங்கள் கலந்து கொள்ள வேணுமா ஒன்றொரு கேள்வி ஒன்று இருக்குது. இந்த போராட்டங்கள் மூலமா நாங்கள் என்ன பிரயோசனம் கிடைக்கும்? என்னன்னா, ஒன்று வந்து முஸ்லீம்கள் போராடுகின்றார்கள், வெள்ளைக்காரர்கள் போராடுகின்றார்கள். எல்லா இடங்களும் அமெரிக்கா யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் போராடுற காரணத்தினால அவர்களை கைது செய்து கொண்டு போறாங்க. துருக்கி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போராடுற காரணத்தினால கைது செய்து திருப்பி அனுப்புறாங்க. அப்ப இந்த போராட்டங்களை கலந்து கொள்றது என்ன, நீங்க என்ன சொல்றீங்க?
பொதுவாகவே போராட்டங்கள் வந்து பொதுவாக முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு போராட்டம் தான் சிந்தனை ரீதியான போராட்டம். அது கஸ்வுல் ஃபிக்ரின்டுவாங்க. பொதுவாகவே எங்களுடைய ஆதங்கங்களை எங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துறதுக்கு உத்தியோகபூர்வமாக அனுமதி கேட்டால் அதுக்கு அனுமதி கிடைக்காது.
அதுக்கு அனுமதி கொடுக்கறது ஒரு வழக்கம் அல்ல ஒவ்வொரு நாடும். ஆனாலும் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு கட்சிகளாக சேர்ந்து ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒவ்வொரு பகுதியினர்கள் அப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்களாக இருந்தால் அவங்கள கைது செய்யப்படுறது அது நீதமா நியாயமான்றது ஒரு கேள்விதான் எங்களுக்கு. ஏன்னா முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்கும் பொழுது அவங்க அவங்களால வேண்டிய போராட்டங்களை செய்கிறது தான் முஸ்லிம்களில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முறை. ஆனாலும் அதுக்கு எதிராக இவர்கள் இப்படியெல்லாம் செயல்பட்டதால் அது முஸ்லிம்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தக்கூட்டத்தை ஆகாது, இவங்க எல்லாத்தையும் போட்டு அரெஸ்ட் பண்ணாதான் சரின்றத சிந்தனை தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இந்த கண்ணோட்டத்தில் வந்தாங்கன்னா முஸ்லிம்கள் அவங்க அவங்க அவங்களுடைய தரப்பாரில் அவங்களுடைய முஸ்லிம்களுக்காக அவங்க உதவி செய்கிறது இவங்களுக்கும் ஒரு கெக்குமே ஒன்று இருக்குது, ஒரு கவலை ஒன்று இருக்க போய் தான் இவங்க செய்கிறாங்கன்ற கண்ணோட்டத்தில் பார்த்தாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு இடம்பாடுகள் குறவு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே பரவலாக பேசப்படுற விஷயம், இந்த ரெண்டு இன்சிடென்ட்டுக்கு பிறகு, ஒன்று அந்த ஸ்டிக்கர் ஒட்டினது, மற்றது ஃபேஸ்புக்கில் அந்த போட்டதுக்கு பிறகு இப்போ இளைஞர்களை பிடிச்சி பிடிஏல போட்டார்கள். அப்போ அது அனுரகுமார திசாநாயக்கோட கையெழுத்தோடு தான் போடுவேன், அவர் தான் பாதுகாப்பு அமைச்சர், அதால தான் போடப்பட்டிருக்கு. இப்போ இங்கே வந்து ஃப்ரீ வீசா கொடுத்துருக்கு இஸ்ரேலியர்களுக்கு வரக்கூடியதா, மற்றும் பல நாடுகளுக்கும் கொடுத்துருக்கு. ஏன்னா டூரிஸ்ட்டை வந்து பூஸ்ட் பண்ணணும், டாலர் வரணும்ன்றதுக்காக செய்யப்பட்டிருக்கு. ஓகே, அது ஒரு விஷயம். ஆனால் இஸ்ரேலியர்களுடைய ஆதிக்கம் வந்து இங்கே எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இஸ்ரேலுடைய ஆதிக்கங்கள் இலங்கை நாட்டை பொறுத்த மட்டும் பல இடங்கள்ல பல வகையான தூர நோக்கோடு அவங்க செயல்பட்டு
ம் ம்
அல்லாஹ் தாலா தான் பாதுகாக்கணும். இப்போ வந்திருக்கக்கூடிய பலஸ்தீனுக்கும் கசாவுக்கும் வந்திருக்கக்கூடிய நிலைமை இலங்கை நாட்டுக்கு வரக்கூடாது என்பதற்காக முஸ்லிம்கள் மாத்திரமல்ல இஸ்லாம் அல்லாதவர்களும் இதற்காக போராடி குரல் கொடுத்து யுத்தம், சிந்தனை ரீதியான யுத்தங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதற்காக இலங்கை மட்டத்தில் பல இடங்கள் போலீஸ் பாதுகாப்போட பாதுகாப்பு படையினுடைய பாதுகாப்புகளோட சில இதற்கு எதிராக திட்டங்கள் தீட்டப்பட்டு அதுக்கான முயற்சிகள் செய்யப்பட்டு அதுக்காக குரல்கள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்குது. அது ஒட்டுமொத்த இலங்கை நாட்டு மக்களுக்குன்னு சொல்லி வார நேரம் அது எங்களை நாட்டை விட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் யாரும் முன் வர மாட்டோம் என்ற கருத்துல தான் எல்லாரும் இருக்கிறாங்க.
உண்மைதான். அடுத்து வந்து பாருங்க, ஒரு பக்கம் சீனாவினுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் INDIA வினுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய ஆதிக்கம், அமெரிக்காவுடைய ஆதிக்கம். இப்படி இருந்தா இந்த குட்டி நாடு என்ன ஆக போகிறதுன்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு.
குட்டிச்சோறாக ஆகாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒவ்வொருத்தரும் போராட வேண்டிய பெரிய தேவையில தான் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அதற்காக நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களுடைய குடும்பங்கள் ரீதியாக, எங்களுடைய உறவினர்கள் ரீதியாக, ஊர் மக்கள் ரீதியாக, நாட்டு மக்கள் ரீதியாக நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம் என்றால் அது இனபத ஜாதிவாத வித்தியாசம் ஒன்றும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றுபடுவோம் என்றால், ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்ற அடிப்படையில் எங்களுக்கு எங்களை நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நல்ல. ஆனால் எங்களை கீழ்மட்டத்தில் உள்ள நாங்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி கொள்றதோட மேல்மட்டத்தில் உள்ளவங்களும் இதை கவனம் செலுத்தணும்.
நிச்சயமா.
ஆனால் மேல்மட்டத்தில் உள்ளவங்க இந்த விஷயத்தில் எங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம், மக்களை எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு சிந்தனை வந்துட்டா எங்களுக்கு இங்கே ஒத்துமையை பாதுகாக்கல. சில நேரம் இப்பயே எத்தனையோ நாட்டில் எத்தனையோ பகுதி நாங்கள் விற்கப்பட்டு நாங்கள் பரம்பரையாக கடன்காரர்களாக ஆகிக்கக்கூடிய நிலைமையில தான் இப்போ இருக்குது. இன்னமும் நாங்கள் குற்றவாளிகளாக எங்களை நாட்டை நாங்கள் விட்டு கொடுத்து இதாக்குறதுக்கு நாங்கள் முன் வரக்கூடாது. அது பெரிய மட்டத்தில் உள்ளவங்களும் இதை யோசித்து எங்களோட கலந்து ஒத்துழைச்சி அவங்களோட கலந்து நாங்களும் ஒத்துழைச்சி நாட்டுக்கு ஒரு நலவு நடக்கணும் என்பதற்காக நாங்கள் எல்லாம் ஒன்று போட வேண்டும்.
இப்போ பலஸ்தீனத்துக்கு வந்து பைத்துல் முகத்தஸுக்கு டூர் கூட்டிட்டு போறாங்க. இப்போ ஆக்கள் வந்து டூர் என்ன, அங்கே போய் தொழுதா வந்து ரெண்டு ரக்கா தொழுதா அதே நீயத்தோட போய் தொழுதா எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று ஹதீஸ் வருது தானே. அப்போ வந்து கூட்டிட்டு போறாங்க. இப்பவும் போய் கொண்டிருக்கிறாங்களா? நீங்க ப பாத்தீங்களா? பைத்துல் முகத்தஸுக்கு கூட்டிட்டு போறாங்களா என்ன?
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டுபடல. ஆனா வெளிநாடுகள்ல இருந்து போறாங்க, எனக்கு தெரியும். லண்டன்ல இருந்தெல்லாம் போறாங்க. ஃபைவ் டேஸ் பைத்துல் முகத்தஸுக்கு போறாங்க அந்த விஷயங்கள். இப்ப இந்த இடத்துல ஓகே, பைத்துல் முகத்தஸினுடைய முக்கியத்துவம் என்ன?
அது வந்து நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்த பொறுமதியான ஒரு பூமி. பொதுவாக
நீங்க போறீங்களா? நீங்க போகல இன்னும். பைத்துல் முகத்தஸுக்கு போனீங்களா? போகல.
போய்த்தில்லை சில போக நீ வச்சிருக்க இன்ஷா அல்லா தாலா சாக்கி தரணும்.
ம் போகணும். ம் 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 ம்
ஆனால் அது நபிமார்கள் ஒன்று சேர்ந்த இடம், ரசூல்மார்கள் வளர்ந்த பிறந்த ஷஹீதாக்கப்பட்ட சில இடங்கள். அந்த பூமிக்குன்ற ஒரு தனி கண்ணியம் மரியாதை அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். கியாமத்தினால் கூட சில கட்டங்களில் ஷாம் பகுதின்னு வார நேரம் ஷாம் பகுதியால் தான் கியாமத்தால் உருவாகும் என்று வந்துட்டு அது பலஸ்தீன் பகுதியும் அதுக்குள்ளே உள்வாங்கப்படும். நபிமார்களுடைய அதிகமான நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்குற நேரம் உலகளாவிய ரீதியில் இந்த நாட்டில் விசேஷமாக நபிமார்கள் ரசூல்மாருடைய வருகையில் அதிகமாக இருந்திருக்கு. அந்த அந்த பூமிக்குன்ற ஒரு தனி மண்ணுக்கு தனி கண்ணியம் மரியாதை உண்டு. ஷஹீதாக்கப்பட்ட இடங்கள், அந்த மண் அப்படிப்பட்ட நல்ல மக்களை உள்வாங்கியிருக்குது. அதனால தானா இந்த அந்த மக் அந்த ஊருக்கு போகிறவங்களுக்கே இந்த ஒரு சோதனையான்றது ஒரு கேள்வியாக எழும்புது. ஆனாலும் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நல்ல மக்களுக்கு அவருடைய அந்தஸ்துகளை, கண்ணியங்களை, மரியாதைகளை, கூலிகளை அல்லா தாலா கூட்டுறதுக்கு தான் முடிவு செஞ்சிக்கின்றதை எந்த மாற்று கருத்தும்.
இப்ப யூத மக்கள் வந்து யாரை வணங்குறாங்க என்ற ஒரு கேள்வி இருக்கு தானே. யாரை வணங்குறாங்க?
அவங்க அவங்க வந்து ஷைத்தானை தான் வணங்குறாங்க.
அல்லாவையா?
யகூதிகளுடையும் நசாராக்களுடைய அவங்க பரம்பரை ஆரம்புடைய பரம்பரை மூதாதையர்கள் நபிமார்களை பின்பற்றி வந்தாலும் அவங்கள இப்போ பின்பற்ற இப்போ யார் அவங்க பின்பற்றாங்கன்னா ஷைத்தானை தான் பின்பற்றாங்க.
இப்ப ஹுசைர் அலைஹிஸ்ஸலாத்தை வணங்குறான்னு கேள்விப்பட்டேன், அது சரியா?
இல்லை, பொதுவாகவே உசைர் இல்லை, அது வந்து குர்ஆன் சொல்லக்கூடிய உண்மையான கருத்து என்னென்றா, வக்காலத்தில் யஹூத் உசைருன் இப்னுல்லா வக்காலத்தின் நசாரா மசீஹ் இப்னுல்லா.
அது என்ன கதை அது? ம் ம் ம்
யஹூதிகள் சொல்றாங்க உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட மகன்ன்றாங்க, நசாராக்கள் சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட மகன் சொல்லி.
ம்
அல்லாஹ்வுக்கு மகன் அல்ல. அல்லாஹு தாலா இந்த வாதத்தை குர்ஆன்ல ஆ இருக்கிறாங்க.
இப்பவும் அந்த வாதத்திலே இருக்கிறாங்களா யூதர்கள்?
ஆனால் அல்லாஹு தாலா அதுல பரம்பரையில் வாரவங்கக்கிட்ட அந்த உணர்வுகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இது குர்ஆனுக்கு ஒட்டு மொத்தமாக மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயம்.
முரணானது.
இந்த குர்ஆன்ல இதை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சூரா மரியம்ல பேசும்பொழுது தகாது சமாவாத் யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்குல் அர்து வதஹிருல் ஜிபாலு ஹத்தா, அதெல்லாம் வந்து வானம் இடிஞ்சு போல பார்க்குது, பூமி புழக்க பார்க்குது, மலைகள் தந்த இடத்தை விட்டு நகர பார்க்குது என்றால் அதற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்றான், அந்த அவனுடைய ரஹ்மானி வலதா, அந்த யகூதிகளும் நசாராக்களும் அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் இருக்கு என்பதாக அவங்க வாதிடக்கூடிய அந்த வாதாட்டம் தான் அது. கியாமத் வரைக்கும் அது குர்ஆன் அது சான்று பகிர்ந்து கொண்டு தான் இருக்குது. அல்லாஹ் தாலா அதை சொல்லிட்டு சொல்றான், வமா யன்பகி லிர்ரஹ்மானி அன் யத்தகித வலதா. அல்லாஹ் தாலா அவனுக்குன்னு சொல்லி குழந்தைகள் இருக்கிறதுக்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் தாலா தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது சுபஹான, அவன் எவ்வளவு பரிசுத்தமானது, அவன் அவனுக்குன்னு சொல்லி தனக்கு லம் யத்தகித சாஹிபத்தின் வலா வலதா. அல்லாஹ் தாலா தனக்குன்னு ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கவும் இல்லை, குழந்தைகளை தேர்ந்தெடுக்கவும் இல்லை. அல்லாஹ் தாலா இந்த செய்தியை குர்ஆன்ல சொல்லும் பொழுது குல் இன்கான லிர்ரஹ்மானி வலதுன் ஃபஅன அவ்வலுல் ஆபிதீன். நபியை நீங்க சொல்லுங்க, அல்லாஹுக்கு பிள்ளைகள் இருப்பாங்கன்னு இருந்தால், நபி சொல்றாங்க ஃபஅன அவ்வலுல் ஆபிதீன், அந்த அல்லாஹுடைய குழந்தைகள் அல்லாஹுடைய பிள்ளைகளை முதலாவது வணங்குறது நான் தான் அப்படி என்ற செய்தியை கூட அல்லாஹு தாலா குர்ஆன்ல. அல்லாஹு தாலாக்கு மனைவி பிள்ளை அவனுக்கு எதுவும் இல்லை. ஆனா இவங்க இவங்களுடைய வாதாட்டம் என்னண்டா, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட மகன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட மகன் என்று அவங்களுடைய வாதாட்டம் சொல்லிக் கொண்டு.
சரி, இன்னொரு விஷயம் இருக்கே, யூத பெண்களை கல்யாணம் முடிக்கலாம், கிறிஸ்தவ பெண்களை கல்யாணம் முடிக்கலாம்னு ஒரு விஷயம் இருக்கே, இப்ப முடிக்கலாமா?
இந்த காலத்தை பொறுத்த மட்டும் அது சாத்தியம் இல்லை. அவங்க ஒரிஜினல் யூதர்களாக ஒரிஜினல் நசாராக்களாக இருந்தால் கூட அவங்களோட கொடுக்கல் வாங்கல் செய்யலாம், திருமண உறவுகள் வச்சுக்கொள்ளலாம். ஆனால் இந்த காலத்தில் உள்ளவங்க அந்த ஏற்பாடுகள் மாற்றிருக்கிறாங்க, புத்தகங்களை மாற்றிருக்கிறாங்க, அவங்களுடைய வேதங்கள் மாற்றப்பட்டிருக்குது. அதனால் அவைகள் இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட தகுந்ததல்ல.
ரைட். அடுத்த யூதர்கள் வந்து அறுக்கிற இறைச்சியை நாங்க சாப்பிடலாம் என்று சொல்லப்படுது, கோஷர் இறைச்சியை நாங்க சாப்பிடலாம் என்று.
அதுவும் அதுதான் அதுதான் இந்த காலத்தில் அது எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதியான கருத்தல்ல.
இப்ப
ஏன்னா அவங்க ஒரிஜினல் மார்க்கத்தை பின்பற்றுறாங்க இல்லை. அதனால் அவைகள் அது எப்படி திருமண உறவுகள் முடியாதோ அதே மாதிரி அவங்களுடைய அறுப்புகள் கூட முடியாது.
இப்ப நிறைவா ஒரு விஷயம் என்னன்னா சொல்லுங்க, இப்ப இந்த பலஸ்தீன இந்த இந்த போராட்டத்துக்கு எங்களால என்ன பங்களிப்பு செய்யலாம்?
எங்களால் விசேஷமாக ஒன்று குரல் கொடுக்கலாம்.
ஆர்ப்பாட்டங்கள் புரியலாம், அவங்களுக்காக விசேஷமாக துவா செய்யலாம். எங்களுடைய துவாக்கள் ஒரு பங்காக அவங்களுக்கு கட்டாயம் நாங்கள் எடுக்கணும். முட்டு மொத்த முஸ்லீம்களும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சமூக வாழ்க்கையிலையும் தான் அவங்களுக்காக உள்ளத்தில் தனி ஒரு இடம் வச்சு அவங்களுக்காக துவா செய்கிறது, அவங்களுடைய பேரை சொல்லி சதக்காக்கள் கொடுக்கறது, அவங்களுக்காக அமல்கள் செய்கிறது, அவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது, துவால் அல்லாஹ்க்கு முன்னுக்கு அவங்கக்கிட்ட மன்றாடுறது, இதுதான் எங்களால் செய்யலுமான இயன்ற உயர்ந்த உதவிகளாக இருக்குது. இப்ப
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். மிக முக்கியமான பல விஷயங்களை நாங்கள் பேசினோம். மிக நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஜஸாக்கல்லாஹ்.